சோலார் வாட்டர் பம்புக்கு அப்புறம் நாங்கள் அடித்தடி பண்ணோமா பழங்குடி மக்களுக்கு நாங்கள் வந்து சிறுதானியத்தை மதிப்பு கூட்டு இயந்திரத்தை நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதை வந்து முழுக்க முழுக்க மின்சாரமே இல்லாமல் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் வேல்யூ அடிஷன் மிஷினரிஸில் ட்ரையிங் பார்ட்டு நம்ம பண்ணுறோம். 5 வருடத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்த சூழலுக்கு வரத்துக்கு முன்னாடி விவசாயங்கிறது பாசிபிலிட்டிஸான சூழலே இன்றைக்கி கிடையாது. நிறைய இடங்கள் தடைப்படுறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தோம்னா மின்சாரம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதை சஸ்டைன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ண முடியும் யோசிக்கும் போது தான் ஒரு விவசாயியோட ஒரு படைப்பு நேரடியாக ஒரு நுகர்வோருக்கு சென்று ரயில்வேல நிறைய தோய்வுகள் இருக்குது. இப்போ அந்த சிரமத்தெல்லாம் நம்ம குறைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். வணக்கம்ங்க, என் பேர் Venugopal. நாங்கள் ஈரோடு பக்கத்தில் பள்ளியூத்துங்கிற ஒரு கிராமத்தில் நாங்கள் இந்த நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்கோம். எங்களோட நிறுவனத்தோட பேர் வந்து ஆஸ்கார் சோலார் பம்பு. நாங்கள் கடந்த ஒரு 10 வருடமாக விவசாயத்துக்கு தேவையான சூரிய ஆற்றல் பம்பு, அதே மாதிரி வேல்யூ அடிஷன் மிஷினரிஸு, அதே மாதிரி இப்போ பார்த்தோம்னா போர்ட்டபிள் ட்ரையரு, இதெல்லாம் நம்ம வந்து எல்லா பகுதிகளிலும் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி பிரதானமாக இன்றைக்கி சூழலில் பொறுத்தளவுக்கு சூரிய சக்திங்கிறது இருக்குங்க. தலைநகரம் டெல்லியோட மொத்த பரப்பில் சோலார் பேனல்கள் வைத்தா ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே மின்சாரம் கொடுக்க முடியும் அப்படிங்கிற தர ஆய்வுகள் செய்கிற அந்தளவுக்கு நேச்சுரல் எனர்ஜி 300 நாளுமே நமக்கு கிடைக்குது. அந்த எனர்ஜியை எப்படியெல்லாம் நம்ம வந்து விவசாயத்துக்கும் அதை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளாகட்டும், ஆண்டர்பனர்ஸ் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் நம்ம அது சார்ந்த எக்யூப்மெண்ட்லாம் இருக்கும். அதெல்லாமே சூரிய ஆற்றல் மூலமாக இயக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணுறோம். விவசாயத்துக்கு ஆரம்ப ஸ்டேஜில் வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா இலவச மின்சாரத்தை வாங்கக்கூடிய ஒரு சூழல் கிடையாது. எல்லாமே இப்போ நிறைய தற்காலில் பெரிய அளவில் இன்வெஸ்ட் பண்ணி விவசாயங்கிறது செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லாதனால அதை சஸ்டைனபிளாக இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோன்னா 5 வருடத்துக்கு முன்னாடி நாங்கள் வந்து இந்த சூழலுக்கு வரத்துக்கு முன்னாடி விவசாயங்கிறது பாசிபிலிட்டிஸான சூழலே இன்றைக்கி கிடையாது. நிறைய இடங்கள் தடைப்படுறதுக்கு முக்கியமான காரணம்னு பார்த்தோம்னா மின்சாரம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதை சஸ்டைன் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ண முடியும் யோசிக்கும் போது தான் நாங்கள் சோலார் வாட்டர் பம்பா இதில் வந்து லோயஸ்ட் டெப்த்லேயும் நம்ம பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அதிகபட்சமான ஆழ்துளை கிணறுகளுக்குமே நம்ம பயன்படுத்தி நம்ம பண்ணியிருக்கோம். அதிலிருந்து குறிப்பிட்ட காலங்கள் நம்ம பயணம் செய்யும் போது வெவ்வேறு பலப்பரப்புகளில் இயற்கை சார்ந்த ஆர்வலர்கள்லாம் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு காட்டில் வந்து சஸ்டைனபிளாக நான் விவசாயம் பண்ணிட்டேன், ஆனால் வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது. ஒரு இடத்துல இருந்து பயணம் பண்ணக்கூடிய தூரமாகட்டும், இல்லை வந்து அந்த இடத்துல இருந்து அரைச்சி பயன்படுத்தி மதிப்பு கூட்டு பொருட்களை செய்கிறதுக்காகட்டும், இதுக்கெல்லாமே மின்சாரங்கிறது அடிப்படையான ஒன்றா இருக்கிறதுனால இந்த அடிப்படை சார்ந்த ஒரு பிரச்சனையை வந்து நீங்கள் உடனே நீங்கள் பண்ணி போய் நம்ம வந்து எடுத்து ஆண்டர்பனராக மாறணும் அப்படின்னா நிறைய சிரமங்கள் இருக்குது. அப்போ சஸ்டைனபிளாக எந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு உதவலாம் அப்படிங்கிறதுக்காக ஒன் பை ஒன்னாக பார்த்து பார்த்து கவனம் செஞ்சு ஒவ்வொரு பொருளாக நம்ம வடிவமைக்க ஆரம்பித்தோம். சோலார் வாட்டர் பம்புக்கு அப்புறம் நாங்கள் அடித்தடி பண்ணோமா பழங்குடி மக்களுக்கு நாங்கள் வந்து சிறுதானியத்தை மதிப்பு கூட்டு இயந்திரத்தை நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். அதை வந்து முழுக்க முழுக்க மின்சாரமே இல்லாமல் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் வேல்யூ அடிஷன் மிஷினரிஸில் ட்ரையிங் பார்ட்டு நம்ம பண்ணுறோம். அதாவது ஒரு agriculture வேஸ்டேஜ் பார்த்தோம்னா அன்னைக்கு விவசாயத்தில் விவசாயம் உற்பத்தி செய்யக்கூடிய 3% வந்து கழிவுகளாகவே போகிறதுன்னு ஆய்வுகள் சொல்கிறாங்க. அதாவது விவசாய உற்பத்தி நமக்கு சேராமலேயே வீணாகிறதா சொல்கிறாங்க. நிறைய இடத்துல பார்க்குறோம், நல்லா நம்ம வீடியோக்களில் பார்க்குறோம், தக்காளி இருக்கும், பால்கள் இருக்கும். ஒரு விவசாயத்துக்கு கொண்டு வந்து நுகர்வோர் ஆகிய நமக்கே சேராத அளவுக்கு நிறைய வேற்றம் விலைவாசி இல்லாத ஒரு சூழலில் நிறைய இடங்கள்ல நலிவடைஞ்சிடுறாங்க. அப்போ வந்து அந்த இடத்துல வந்து அந்த agriculture வேஸ்டேஜை நம்ம வந்து ஒரு பொருளாக மாற்றணுங்கிற ஒரு எண்ணத்துக்காக நம்ம ஒரு போர்ட்டபுள் நம்ம ட்ரையர் டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த மதிப்பீடை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் சூரிய கூடாரங்கள் இருக்குது. ஆனால் ஒரு விவசாயி வந்து திடீர்னு நான் போய் நான் வந்து ஒரு மதிப்பு கூட்டும் இயந்திரத்தை நான் பண்ணணும் அப்படின்னா உடனே பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தேவை. ஒன்று நிலப்பரப்பு ஒன்று முக்கியமாக தேவை, அதுக்கான ஃபவுண்டேஷன் அமைப்புகள்லாம் தேவையாக இருக்கும். அதுக்கு அடுத்த கட்டமாக அவருக்கு பொருளாதாரங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. குறைந்தபட்சமாக இன்றைக்கி நீங்கள் solar dryer அமைக்கணும்னா 1.5 லட்ச ரூபாலேருந்து 3.5 லட்ச ரூபாய்க்கு பக்கமாக குறைந்தபட்சமாக நமக்கு தேவையாக இருக்குது. அது டிபெண்ட் ஆன் ஒவ்வொரு கெப்பாசிட்டியை பொறுத்து மாறுபடுது. அப்போ அந்த சூழலில் ஒரு விவசாயி வந்து ஒரு மதிப்பு கூட்டுறதுக்கு உண்டான ஒரு ஆண்டர்பனராக மாறணும் அப்படின்னா நிறைய சிரமத்தை குறைக்கிறதுக்காக நம்ம வந்து போர்ட்டபுள் டைப்பில் ஸ்மால் ஸ்கேல்லையே பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு குறைந்தபட்சமாக ஒரு 25 கிலோ, அடுத்தது 50 கிலோ, 100 கிலோ அந்த வேல்யூ கெப்பாசிட்டிஸ்லாம் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே எங்கேயுமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் வேல்யூ அடிஷன் பண்ணுறாங்க அப்படின்னா வீட்டில் வச்சுக்க முடியும். காட்டில் வேலை செய்கிறாங்க அப்படின்னா காட்டில் வச்சு வேல்யூ அடிஷன். இதுக்குன்னு ஒரு பிரத்யேக ஒரு அமைப்போ ஒரு செட்டப்போ நமக்கு தேவையில்லை. எங்கே வேணாலும் நகர்த்தி கொண்டு போய் வச்சுக்க முடியும். எங்கே வேணாலும் அந்த இடத்துல வச்சு ஆண்டர்பனராக நம்ம வந்து செயல்படுத்திட முடியும். ஒரு தக்காளி இருக்குது அப்படின்னா தக்காளியோட செல்ஃப் லைஃப் அதிகபட்சமாக எத்தனை நாள், ஒரு 10 நாள் அந்த அளவுக்கு தான் வைக்க முடியும். அப்போ அதை காய வச்சு நம்ம செல்ஃப் லைஃப் பண்ணினோம்னா ஒரு 6 மாதம் வரைக்கும் அதை ஸ்டோரேஜ் பண்ணிக்க முடியும். இப்போ அந்த 6 மாதம் வரைக்கும் அவங்களுக்கு வந்து விலையை அந்த தக்காளியோட வந்து நம்ம பண்ண ஒரு தக்காளி இப்போ இன்றைக்கி வந்து மார்க்கெட் நான் வரும்போது பார்த்தேன், ஒரு 5 கிலோ தக்காளி வந்து 100 ரூபாய்க்கு போட்டிருக்கிறாங்க. அப்போ 5 கிலோ தக்காளி வந்து 20 ரூபாய்க்கு விற்ற காலங்கள் போய் 100 ரூபாய்க்கு விற்றுருக்கு, 200 ரூபாய்க்கு விற்றுருக்கு. அப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இவ்வளோ விவசாயிகளுக்கு விலை கிடைக்குது. அப்போ பர்மனெண்ட்டாக ஒரு ஸ்ட்ரக்சர் நமக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக வேல்யூ அடிஷன் திங்ஸு நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அப்போ தக்காளியை வந்து நம்ம ட்ரை பண்ணி தக்காளி பவுட்ரு பண்ணிக்கலாம், இல்லை வத்தல் முறைகள் பண்ணிட்டோம்னா குறைந்தபட்சமாக அவருக்கு வந்து 400 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அப்போ அதுக்கான சோர்ஸ்ன்னு பார்த்தோம்னா அந்த எப்படி காய வைக்கிறது. அப்போ காய வைக்கும்போது நிறைய சிரமங்கள் இருக்கும் இல்லையா? அப்போது வந்து வெளியே ஒரு வத்தல் தக்காளியை எடுத்து போட்டோம்னா மழை காலத்தில் நம்ம எடுத்து வைக்க வேண்டிய சிரமம் இருக்கும், டஸ்ட்டு படும், அனிமலோட குரங்கு தொல்லை, புறாக்களோட தொல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் விவசாயம் சார்ந்த சூழலில் நிறையவே இருக்குது. அப்போ அதை கருத்தில் கொண்டு தான் நம்ம வந்து பிரத்யேகமாக இந்த ஒரு அமைப்பை நம்ம பண்ணியிருக்கோம். இந்த அமைப்புகளை பொறுத்தளவுக்கு என்னென்னா, நீங்கள் எடுத்து உள்ளே வச்சுட்டிங்கன்னா போதும், காந்துச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்சா அந்த மாதிரி போனால் போதும். இந்த முறையில் அப்படியே நம்ம டெவலப் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த எங்ககிட்ட வாங்குறவங்க எப்படி வராங்க அப்படின்னா, இப்போ உமன்ஸ் ஆண்டர்பனர்ஸ் நம்ம நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்க வீட்டில் வந்து நான் முருங்கைக்காய் வச்சுருக்கேன், முருங்கை தலை இருக்குது, முருங்கை தலை வந்து அடுத்த கட்டமாக நான் வேல்யூ அடிஷன் பண்ணுறேன். அதே மாதிரி தக்காளியை வந்து பவுட்ரு பண்ணுறதுக்கு நிறைய பேர் கேட்குறாங்க. வாழைப்பழத்தை நம்ம ட்ரைடு பனாசானாக்கு எக்ஸ்போர்ட்டுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால ட்ரைடு பனாவாங்க. அந்த இதெல்லாமே குறைந்தபட்சமாக ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணும்போது ஒரு பொருளோட அடிப்படை விலையிலேருந்து 2 மடங்கு 3 மடங்கு வரைக்கும் நம்ம வந்து பிரத்யேகமாக நம்ம வந்து வேல்யூ அடிஷன். இதுக்கு எந்த ஒரு திங்க்குமே தேவையில்லை. ஒரு சிம்பிளாக நம்ம வந்து ஒரு ட்ரையர் இருந்தால் போதும் மாதிரி இந்த ஒரு ப்ரொடெக்டின் மூலமாக அவங்க ஒரு வேல்யூ அடிஷனுக்கான ஒரு வாய்ப்பை வந்து நம்ம உண்டு பண்ண முடியுங்க. நம்மாழ்வார் அவங்களுக்கு நம்ம தோட்டத்துக்கு நம்ம பண்ணியிருக்கோம் அந்த பூமியில். அதே மாதிரி இயற்கையாளர்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து சோலார் வாட்டர் பம்ப் பண்ணியிருப்போம். அப்போ அந்த இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அந்த வேல்யூ அடிஷன் செயின் வழக்கமாக காய வைக்கிறது, உணர்த்துறது, இதெல்லாமே. அப்போ எங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, எனக்கு வந்து சூரிய ஆற்றல் மூலமாக ஏதாச்சும் ட்ரையர் ஏதாச்சும் பண்ண முடியுமா? அப்போ இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிறத அவங்களுக்கு ரெஃபர் பண்ணோம்னா காசு அதிகமாக இருக்கும், பண்ண முடியலை அப்படிங்க வேண்டிய சூழல் இருந்துச்சு. அப்போ தான் நாங்கள் யோசிச்சது என்ன, ஏன் இதை சின்னதாக செய்யக்கூடாது, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய விஷயத்தை களைஞ்சி ஏன் சின்னதாக செய்யக்கூடாதுன்னு யோசிச்சது தான் இந்த இனோவேஷன்ஸு. இந்த இனோவேஷன்ஸை பொறுத்தளவுக்கு அதுலேயும் நம்ம வந்து ஒரு சில என்ன, ஏன்னா இன்றைக்கி வந்து விவசாயி வந்து ஆண்டர்பனராக மாறுறதை விட அவங்க இருந்து வாங்கிக்கிட்டு இருந்து செய்கிறவங்க உமன்ஸை பொறுத்தளவு ஆண்டர்பனராக நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்காக மளிகை பண்ணுறவங்க, கீரை எடுத்துகிட்டு பண்ணுறவங்க, டேரெக்டாக வந்து சோலார் அக்ரி பழங்களை ட்ரை பண்ணி விற்கிறவங்க, இப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஒரு சோர்ஸுங்கிறது ரொம்ப அவசியமான ஒன்றா இருந்தது. அப்போ அதுக்கான ஒரு இனோவேஷனாக நம்ம வந்து பார்த்து பார்த்து இந்த ஒரு வடிவமைப்பு பண்ணியிருக்கோம். மழை காலங்களில் எடுத்து வைக்க வேண்டிய சிரமம் இல்லை. இப்போ மழை காலங்களே வந்தாலும் சரி, அப்போ வந்து காய வைக்கிற சிரமம் இருக்கும். அப்போ எலக்ட்ரிக்கலையும் நம்ம போட்டு நம்ம பண்ண வேண்டிய சூழல் இருக்கும். அப்போ எலக்ட்ரிக்கல் ஆப்ஷனையும் நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ரெண்டு திங்கியுமே நம்ம உள்ள இருக்கோம். மழை காலத்தில் நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல் பண்ணிக்க முடியும், வெயில் காலத்தில் நேரடியாக நீங்கள் உணர்த்தி பண்ணிக்க முடியும். நீங்கள் எதுக்கு நீங்கள் எடுத்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பொருளை போடுறாங்களா, ஒரு 4 நாள் ஆச்சா காஞ்சிச்சா எடுத்து பேக்கெட் பண்ணா அப்படிங்கிற இப்படி பண்ணும்போது அவங்களோட பொருள் வந்து தரமாக இருக்குது. ஒரு பொருள், ஏன்னா இது வந்து நம்ம பாலிகார்பனேட் சீட்டுன்னு நம்ம சொல்கிறோம், யூவி ப்ரொடக்டடோட இருக்குது. ஸோ யூவி ப்ரொடக்டடோட ஒரு பொருள் வந்து சுத்தமாக காயும் போது எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கு அவர் ஒரு ஆண்டர்பனர், ஒரு அக்ரி விவசாயி வந்து சாதாரணமாக ஒரு பழத்தை வந்து காயும் போது எக்ஸ்போர்ட் லெவலுக்கு நம்ம வந்து ப்ரொமோஷனுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த இடத்துல இருக்குது. இன்றைக்கி ட்ரைடு டமோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சமாக 400லேருந்து 800 ரூபா. சப்போட்டா சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி இருக்காங்க. சக்கரவள்ளி கிழங்கு நான் வந்து உண்மையிலுமே நேரடியாக தான் சாப்பிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் என்னென்னா காய வைப்பாங்க, அவிச்சு கொடுப்பாங்க, அப்படி தான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு ஆந்திராவில் நம்ம வந்து நாங்கள் பயணம் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிழலில் உலர்த்தி வச்சிடுறாங்க. கட் பண்ணி சீஸ் பண்ணி சக்கரவள்ளி கிழங்கை வெளியே காய வச்சு எப்பப்பெல்லாம் தேவையோ ஒரு கொதியை விட்டு அவங்க கிழங்காக்கு மாற்றி சாப்பிட்றாங்க. அதே வகையில் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, கத்திரிக்காய் இதெல்லாமே வந்து பண்டைய காலத்தில் இருந்த ஒரு செய்முறை தான். அதெல்லாமே வந்து குறைய குறைய என்ன ஆகுது அப்படின்னா பிரச்சனைகள் வளர்க்குது. என்னென்னா உணவுக்கும் நமக்குமான ஒரு இடைவெளி வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஒரு சூழல் அதிகரிச்சுது அப்படின்னா விலைவாசி ஏற்றம் ஒரு காரணமாக இருக்குது, காலநிலை மாற்றம், இந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு விவசாயியோட ஒரு படைப்பு நேரடியாக ஒரு நுகர்வோருக்கு சென்றடைவில் நிறைய தோய்வுகள் இருக்குது. இப்போ அந்த சிரமத்தெல்லாம் நம்ம குறைக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது என்ன முக்கியமான agriculture வேஸ்டேஜுங்கிறது ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் எப்படியெல்லாம் நம்ம ஷார்ட் அவுட் பண்ணணும், இந்த காலநிலை மாற்றம் சஸ்டைனபிளாக எப்படியெல்லாம் அவங்க விவசாயம் இருக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான சின்ன முயற்சி தான் நம்ம சோலார். இது ரொம்ப சிம்பிள் டெக்னாலஜி தாங்க. இப்போ நேரடியாக அந்த யூவி ஷீட்டு மேலே நம்ம வந்து நேரடியாக வெளியே வந்து நம்ம வெயிலில் வச்சுட்டா போதும். நம்ம உள்ளே வந்து இப்போ உள்ளே வந்தால் வெயில்படக்கூடிய வெயிலில் ஃபங்கஸ் ஆகும், புழக்கம்னு சொல்லுவோம். அந்த புழக்கம் மாய்ச்சர் இருக்கும். இந்த மாய்ச்சரை பொறுத்தளவுக்கு நம்ம ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஒரு சென்சார்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த அடிப்படையில் இது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இது மாய்ச்சர் வெளியே போயிருச்சுன்னா உள்ளே இருக்க ஹீட்டு வந்து ஜாஸ்தி பண்ணும். அப்போ வெளியே 35 சென்டிகிரேட் இருந்தாலும் உள்ளே வந்து 55 to 60 centigrade வரைக்கும் நம்ம டெவலப் பண்ணி நம்ம வச்சுக்க முடியும். அப்போ இந்த வகையில் பண்ணும்போது வெளியே நேச்சராக ஒரு 4 நாள் பண்ணக்கூடிய ஒரு செயல்பாடுகளை இதில் 2 நாள் பண்ணால் போதும். கீரையெல்லாம் போட்டோம்னா வெறும் பச்சையாக அப்படியே வந்து நம்ம காய வைக்கிறது. நிறைய எக்ஸ்போர்ட் குவாலிட்டியெல்லாம் பார்க்குறோம்னா பச்சை எப்படிப்பா இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ பச்சையும் பண்ணுறதுக்கு உண்டான டீகிரேட்டர் மிஷின் தான் பார்ப்பாங்க. டீகிரேட் இன்னைக்கு மார்க்கெட்டில் டீகிரேட்டர் மிஷின் போனீங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கலில் மட்டும்தான் இருக்குது. இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நம்ம பார்த்தது தான் இந்த ஒரு விஷயம். இது சோலாரில் நம்ம முழுக்க முழுக்க பயன்படுத்திக்க முடியும். ரெண்டாவது எலக்ட்ரிக்கல்லையும் பண்ணிக்கிறோம். அப்போ அந்த கீரையை வந்து அந்த பச்சையை மாறாமல் அரைச்சி பேக்கெட் பண்ணி வேல்யூ அடிஷன் பண்ணுறதுக்கு உண்டானது. அப்போ தக்காளி பண்ணுறாங்க, அப்போ கருவாடு பண்ணுறவங்க இருக்காங்க, மரவள்ளி கிழங்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, காய்கறி வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஸ்பைசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, மசாலா பண்ணுறவங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களோட நம்ம பாரம்பரியமாக காத்துட்டு வந்த அந்த ஒரு விஷயத்த இன்னொரு நபருக்கு நான், ஏன்னா எங்கள் ஊரில் ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் இன்னொரு இடத்துல கிடைக்கிறதில்ல. அப்போ அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான அக்ரி ஆண்டர்பனர்ஸு, உமன்ஸ் ஆண்டர்பனர்ஸ்லாம் நிறைய பேருக்கான தேவைகளுக்கு ஃபில்ஃபில் பண்ணுற விதமாக நம்ம வந்து இந்த ஒரு சின்ன வடிவமைப்பை நம்ம பண்ணியிருக்கோம். இது மழை தண்ணி எதுன்னு எடுத்து வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. மழையே பெஞ்சாலும் வெளியே வச்சுருந்தா போதுமானது தான். இதை பொறுத்தளவுக்கு நம்ம 2-3 மாடலில், இந்த மாடலை பொறுத்தளவுக்கு 25 கிலோ கெப்பாசிட்டி. இது ட்ரேவோட கெப்பாசிட்டியை வெயிட்டேஜ் வச்சு நம்ம சொல்கிறோம். ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமான அடர்த்தி இருக்கும். அப்போ வெயிட்டேஜ் வரனால அது கீரை எடுத்தீங்கன்னா ஒரு 5 கிலோ போடுறாங்க அப்படின்னா இப்போ மற்ற பொருள் ஸ்பைசி போனால் ஒரு 10 to 20 kilo வரைக்கும் நம்ம ஃபில் பண்ணலாம். அடுத்த கட்டமாக நம்ம 50 கிலோ கெப்பாசிட்டிஸில் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். அடுத்தது 100. இப்போ 25 கிலோ இந்த பேசிக்கை பொறுத்தளவுக்கு 28,500 நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம இந்த ப்ரைஸ் கொடுக்குறோம். அடுத்தது வந்து 50 கிலோவை பொறுத்தளவுக்கு 48,500, 4 ட்ரே வரும். இதே சைஸில் இன்னும் கொஞ்சம் லென்த்தாக ஒரு 6 அடி ஃபிட்டில் வர மாதிரியும் அகலத்தில் சேம் அளவில் இருக்கும். 7க்கு 3ங்கிற அளவு, சாரி 6க்கு 3ங்கிற அளவில் நம்ம கொடுக்குறோம். அது 48. அடுத்தது வந்து 10க்கு 3 6 ட்ரே இருக்கிற மாதிரி அது வந்து பார்த்தோம்னா 68,500க்கு நம்ம கொடுக்குறோம் இந்த ப்ரைஸை. இது இன்க்ளூடிங் அந்த நம்ம movable trolleys, solar panel, heat option, moisture controller இது எல்லாமே கொடுத்துறோம். இப்போ இந்த அமைப்புக்கு 2 ட்ரே கொடுக்குறோம், அடுத்ததுக்கு வந்து 4 ட்ரே கொடுக்குறோம், அதுக்கு அடுத்ததுக்கு வந்து 6 ட்ரே கொடுக்குறோம். ஒவ்வொன்றுக்குமே அடிஷ்னலாக ட்ரே, ஒவ்வொருத்துக்குமே அடிஷ்னல் ட்ரேஸ் போடுற மாதிரி ஸ்பேசஸ்லாம் இருக்குது. ஆனால் தேவைப்படுறவங்க அதை போட்டுக்கலாம். ஒவ்வொரு பொருள் வந்து ரொம்ப கீரை எடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் 2 நாள் அதிகபட்சமாக இருக்கும். அப்போ ஒரு 4 நாள் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு 3 ட்ரே போட்டு கூட பண்ணிக்க முடியும். அப்படி அடிஷ்னல் ட்ரேக்கு உண்டான காஸ்ட்டை மட்டும் பேர் பண்ணாங்க அப்படின்னா அதையும் நம்ம வந்து போட்டு கொடுத்துட முடியும். இந்த வகையில் கொடுத்துருவோம். எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சுருக்கோம். ஒரு பொருளை வச்சு காயப்பட்டோம்னாக்கா அந்த ட்ரேயை பொறுத்தளவுக்கு எஸ்எஸ்ஆ ஃபுட் கிரேட் ஐட்டமான்னு கேட்பாங்க. அப்போ நம்ம வந்து அதை துரு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக ஜிஐ ட்ரே கொடுக்குறோம். அடுத்த கட்டமாக நீங்கள் நிறைய பேர் கேட்குறோம்னா எஸ்எஸ்ல கொடுக்குறோம், 306ல் இந்த மாதிரி கொடுக்குறோம். அது எல்லாமே ஃபுட் கிரேடு. இப்போ ஒரு பொருளை நேரடியாக நம்ம இந்த முறையில் வச்சு நம்ம வந்து காய வச்சு பக்காவாக எக்ஸ்போர்ட் லெவலு வரைக்கும் நம்ம பண்ண முடியும். நம்மளோட பயன்பாடுக்கு நம்ம செல்ஃபாக நம்ம பயன்படுத்துறதுக்கு உண்டான சூழலும் நம்ம அந்த இதில் நம்ம சுத்தமாக காய வச்சு நம்ம எடுத்துக்க முடியும்.